Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நூடுல்ஸ் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து 2 பாக்கெட் நூடுல்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். கடாயில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து நூடுல்ஸ் மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து நூடுல்ஸை வந்து நல்லா வேக விடுவோம். நூடுல்ஸ் வெந்ததும் நம்ம வந்து தண்ணியை வந்து வடிச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு நூடுல்ஸ் வேகட்டும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து நூடுல்ஸ்க்குன்றதுக்கு இஞ்சி பூண்டு வந்து சின்ன சின்ன துண்டாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பீன்ஸு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேரட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குடமிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கடாயில் வந்து ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் நார்மலாகவே ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பேஸ்ட்டை, இஞ்சி பூண்டு மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது லைட்டாக பொரிஞ்சு ஃப்ரை ஆனதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் ஒரு 2 மினிட்ஸ் வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு, கேரட்டு, குடமிளகா இவ்வளோத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் வேகட்டும். நம்ம வாட்டர் விடணும்னு அவசியம் இல்லை. அந்த எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா வேகட்டும். நமக்கு வந்து நூடுல்ஸும் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நூடுல்ஸ் வெந்ததும் நம்ம வந்து இதில் இருக்கிற மீதி வாட்டரை வந்து நம்ம வடித்து எடுத்து வச்சுக்கலாம்.
வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் வெந்ததும் நம்ம வந்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், 2 table spoon tomato sauce வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த சில்லி சாஸ்லாம் கொஞ்சம் ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து லைட்டாக வதக்கட்டும். வதக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து எக்கு வந்து ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை எக்கு வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரே ஒரு எக் ஆட் பண்ணியிருக்கிறேன். எக்கை வந்து போட்டுட்டு உடனே கிண்டக்கூடாது. அது வந்து கொஞ்சம் வெந்ததும் நம்ம வந்து அதை கிண்டி விட்டால் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எக்கு ஆட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வந்து வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான உப்பும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நூடுல்ஸ்க்கு நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம், அதனால் நம்ம வந்து அதுக்கேற்றாப்புல உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சோயா சாஸ் வச்சுருந்தாலும் அதை வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆட் பண்ணலை. நெக்ஸ்ட் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் அந்த எக்கு எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்ததும் நீங்கள் வந்து வடித்து வச்சுருக்கிற அந்த நூடுல்ஸ் இருக்குல்ல, அதை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டுட்டு எல்லாமே நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆகிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து அந்த மசாலா எல்லாம் நூடுல்ஸில் வந்து பிடிச்சிரும். நம்மளுக்கு வந்து நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து எம்மியான டேஸ்டியான நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.